ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். இலையார் மலர் பூம்பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்குற்று குலைய அதற்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசையருளி முன் கலைமாச்சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இலையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்குற்று குலைய அதற்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அருசை அருளி முன் கலைமாச்சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது கொலையார் வேழம், கொலையார் வேழம்னா கொலை செய்வதற்கான எல்லா பலத்தையும் உடைய யானை, யாரை வேணால் கொன்னுடும், அப்படிப்பட்ட யானை கொலையார் வேழம். இது கஜேந்திரனை சொல்கிறார். கஜேந்திரன் இலையார் மலர் பொய்கை வாய், நிறைய இலை, அடர்த்தியான இலைகள், அதுக்கு நடுவில் இருக்கிற பூ, இப்படியாக இருக்கிற பூம்பொய்கை, அவ்வளோ அழகிய பூக்கள் நிறைந்த அந்த பொய்கை தடாகத்தில் இலையார் மலர் பொய்கை வாய் பொய்கை, அந்த பொய்கையில் முதலை தன்னால் அடற்புண்டு, முதலை காலை கவ்வ, அதான் அர்த்தம் இலையார் மலர் பூம் பொய்கை வாய். அந்த யானை ஏன் அந்த பொய்கைக்கு போச்சுன்னா வேற ஒன்றும் இல்லை, பெருமாளுடைய திருவடிகளில் சேர்க்கிறதுக்கு ஒரு நல்ல மலரை தேடித்து தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாமல் இந்த பொய்கைக்கு வந்து அந்த மலர் இருந்து அந்த மலரை பறித்து விட்டது தாமரைப்பூவை. அப்புறம் அந்த முதலை தன்னால் அடற்புண்டு, முதலை காலை கவ்விற்று, அதனால் அடற்பூண்டு கஷ்டப்பட்டு நடுக்கூற்று ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு அந்த முதலையிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு குலைய தன்னால் இனிமேல் முடியாதுன்னு ஆயிடுத்து. அதுதான் குலைய வரலையும் அர்த்தம். கொலையார் வேழம் இலையார் மலர் பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு நடுக்கூற்று குலைய. அப் அந்த கொலைய நேரம் வந்த அப்புறம் தான் ஆதிமூலமேன் கூட்டுது. அதனுக்கு அருள் புரிந்தான். கஜேந்திரனுக்கு கஜேந்திர மோட்சத்தை இப்படி சொல்கிறார். புரியுதா உங்களுக்கு? இளையார் இளையா இளையார் மலர் பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்குற்று குலைய.
அதற்கு அருள் புரிந்தான். இது ஒரு காரியமாச்சு. அலை நீர் இலங்கை தசக்கிரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி. அலர்நீர் கங் அலர்நீ அலைநீர் கங்கை அலர்நீர் இலங்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடலால் சூழப்பட்ட இலங்கை. தசக்கிரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி. தசக்கிரீவர்னா கிரீவர்னா தலை, அஞ் பத்து தலை இருக்கிற ராவணனுக்குங்கிறதுக்கு தசத்து கிரீவர்னு இருக்கார். தசக்கிரீவர்க்கு இளையோர்க்கு விபீஷணனுக்கு அரசை அருளி. இந்த சண்டை ஜெயித்ததெல்லாம் சொல்லலை. அது இலங்கையில் இருக்கிற இலங்கை அரசை தசக்கிரீவனான ராவணனுடைய தம்பி விபீஷணனுக்கு இளையவருக்கும் கொடுத்துருக்கார். விபீஷணனுக்கு அருளி, அதான் அர்த்தம். அலைநீர் இலங்கை தசைக்கிரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி. அந்த ராஜ்யத்தை விபீஷணனுக்கு கொடுத்தான் ராவணனுடைய தம்பியான விபீஷணன். முன் இதற்கு முன்னாடி கலைமாச்சிலையால் எய்தானூர். கலைமான்னா கலைமான், அழகிய மானா அழகிய மானான மானாக வந்த மாரீச்சனன் மே மாரீசன் மேலே சிலையால் எய்தானூர். சிலையால் எய்தானூர், அம்பால் எய்தான், விலை வில்லால் அடித்தான். அப்படிப்பட்டவனோட ஊரான காஞ்சிபுரம், சாரி கண்ணபுரம் நாம் தொழுதுமே. காஞ்சிபுரம் வந்துடுது, கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அந்த மாதிரியான திருக்கண்ண அங்கே திருக்கண் அந்த சுவாமி எழுந்தருளியிருக்கு திருக்கண்ணபுரத்தை நாம் வணங்குவோம் அப்படின்னு முடிக்கிற பாசனம் படிக்கலாமா? இலையார் மலர் பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்கூற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான். அலைநீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி முன் கலைமாச்சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.